மத்திய அரசால் தொடங்கப்பட்ட ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு இலவச சுகாதார சேவைகள் வழங்கப்படுகின்றன. வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்கள் ஆயுஷ்மான் பாரத் யோஜனா திட்டத்தின் பலன்களை பெறுகின்றனர். ஆயுஷ்மான் திட்டம் தொடர்பான தகவல்களை வழங்க மத்திய அரசு ஆயுஷ்மான் மித்ராவை அறிமுகப்படுத்தியது. நாட்டில் உள்ள ஒவ்வொரு இளைஞனும் ஆயுஷ்மான் மித்ராவாக முடியும். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் ஆயுஷ்மான் மித்ராவாக இருப்பதன் மூலம் மாதந்தோறும் பதினைந்து ஆயிரம் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை சம்பளம் பெறலாம். நீங்களும் ஆயுஷ்மான் மித்ரா ஆக விரும்பினால் இங்கே என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஆயுஷ்மான் திட்டத்தின் கீழ் தனியார் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் ஒரு லட்சம் ஆயுஷ்மான் மித்ராக்களை நியமிக்க மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. இத்திட்டத்தின் கீழ் மக்களுக்கு இலவச சுகாதார வசதிகளை வழங்குவதற்காக ஆயுஷ்மான் மித்ரா பணி நியமனங்களை செய்து வருகிறது. எனவே இளைஞர்கள் ஆன்லைனில் ஆயுஷ்மான் மித்ரா பதிவு செய்வதன் மூலம் வேலை பெறலாம். பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற இளைஞர்களுக்கு இது ஒரு பொன்னான வாய்ப்பு. ஒவ்வொரு மாவட்ட அளவிலும் ஆயுஷ்மான் மித்ரா ஆட்சேர்ப்பு நடைபெறுகிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் பயனாளிகளுக்கான அட்டைகளை தயாரிப்பதில் எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் இருக்க ஆயுஷ்மான் மித்ராக்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆயுஷ்மான் மித்ராவின் சிறப்பம்சங்கள்: அடுத்த ஐந்தாண்டுகளில் பத்து லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை உருவாக்க மத்திய அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது. சுகாதார அமைச்சகம், திறன் மேம்பாடு மற்றும் தொழில்முனைவு அமைச்சகம் ஆகியவற்றில் ஒரு லட்சம் மித்ராக்களை பணியமர்த்த ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு இருபதாயிரம் ஆயுஷ்மான் மித்ராக்கள் நியமிக்கப்படுவார்கள். முதற்கட்டமாக பத்து ஆயிரம் ஆயுஷ்மான் மித்ராக்கள் நியமிக்கப்படுவார்கள். மத்திய அரசின் மருத்துவ காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் இருபதாயிரம் மருத்துவமனைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. மற்ற பதவிகளிலும் வேலை வாய்ப்புகள் உள்ளன. ஆயுஷ்மான் மித்ராவுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பயிற்சி அளிக்கப்படுகிறது. பயிற்சி முடிந்ததும் சுகாதார அமைச்சகம் தேர்வை நடத்துகிறது. தேர்வில் தேர்ச்சி பெறுபவர்கள் மட்டுமே ஆயுஷ்மான் மித்ரா பதவிக்கு நியமிக்கப்படுவார்கள். அதன் பிறகு மாநிலத்தில் உள்ள பதவிகளின் தேவைக்கேற்ப அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆயுஷ்மான் மித்ராக்கள் மூலம் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை நாடு முழுவதும் மத்திய அரசு ஊக்குவிக்கிறது. நோயாளிகளின் வசதிக்காக வடிவமைக்கப்பட்ட மென்பொருளில் அவர்கள் வேலை செய்கிறார்கள். இதற்கான பயிற்சி வழங்கப்படும். அருகில் உள்ள சி எஸ் சி அல்லது மருத்துவமனை ஆயுஷ்மான் அட்டையை உருவாக்க உதவ வேண்டும். நோயாளிகள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற உதவுகிறார்கள். ஆயுஷ்மான் மித்ரா நோயாளியின் அடையாள அட்டையை கியூ ஆர் குறியீடு மூலம் சரிபார்க்கிறார். தரவு பின்னர் காப்பீட்டு நிறுவனத்திற்கு அனுப்பப்படும். aadhaar அட்டை மூலம் வங்கி இருப்பு சரிபார்க்கப்படுகிறது. ஆயுஷ்மான் மித்ரா ஆவதற்கு தேவையான ஆவணங்கள்: விண்ணப்பதாரரின் aadhaar அட்டை, வேறு ஏதேனும் அடையாள அட்டை, முகவரிச் சான்று, பான் கார்டு, பன்னிரண்டாம் வகுப்பு மதிப்பெண் பட்டியல், வங்கிக் கணக்கு விவரங்கள், மொபைல் எண், மின்னஞ்சல் ஐடி, நான்கு பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்கள். ஆயுஷ்மான் மித்ரா ஆவதற்கான தகுதி: ஆயுஷ்மான் மித்ரா விண்ணப்பதாரர் இந்தியாவில் வசிப்பவராக இருக்க வேண்டும்.
விண்ணப்பதாரர் குறைந்தபட்சம் பன்னிரண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். ஆயுஷ்மான் மித்ரா ஆக விண்ணப்பதாரரின் வயது பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயதுக்குள் இருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் உள்ளூர் மொழியுடன் ஹிந்தி மற்றும் ஆங்கிலம் அறிந்திருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் அடிப்படை கணினி அறிவு பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரர் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை பற்றிய முழு அறிவு பெற்றிருக்க வேண்டும். ஆயுஷ்மான் மித்ரா ஆக பதிவு செய்வது எப்படி? ஆயுஷ்மான் மித்ராவிற்கு ஆன்லைனில் பதிவு செய்ய விரும்பினால், முதலில் ஆயுஷ்மான் மித்ராவின் அதிகாரப்பூர்வ இணையதளத்திற்கு H T T P S முக்கால் புள்ளி முன்சாய் கோடு முன்சாய் கோடு P M Jai dot gov dot I N முன்சாய் கோடு செல்ல வேண்டும். முகப்பு பக்கத்தில் பதிவு செய்ய இங்கே கிளிக் செய்யவும் விருப்பத்தை கிளிக் செய்யவும். அப்போது உங்கள் முன் ஒரு புதிய பக்கம் திறக்கும். அதில் உங்கள் aadhaar அட்டை மற்றும் மொபைல் எண்ணை உள்ளிடவும். பின்னர் சமர்ப்பி என்பதை கிளிக் செய்யவும். இப்போது உங்கள் மொபைல் எண்ணுக்கு ஓ டி பி வரும். அதை உள்ளிடவும். பின்னர் பதிவு படிவம் உங்கள் முன் திறக்கும். விவரங்களை கொடுத்து கோரப்பட்ட ஆவணங்களை பதிவேற்றவும். சமர்ப்பி என்பதை கிளிக் செய்யவும். பின்னர் உங்களுக்கு உள்நுழைவு ஐடி மற்றும் கடவுச்சொல் வழங்கப்படும். ஆயுஷ்மான் மித்ரா உள்நுழைவு செயல்முறை. முதலில் நீங்கள் ஆயுஷ்மான் மித்ரா போர்ட்டலின் அதிகாரப்பூர்வ வலைத்தளத்திற்கு செல்ல வேண்டும். அப்போது இணையதளத்தின் முகப்பு பக்கம் உங்கள் முன் திறக்கும். முகப்பு பக்கத்தில் நீங்கள் பதிவு விருப்பத்தை கிளிக் செய்ய வேண்டும். அப்போது உங்கள் முன் ஒரு புதிய பக்கம் திறக்கும். இப்போது நீங்கள் இந்த பக்கத்தில் ஆயுஷ்மான் மித்ரா உள்நுழைவு விருப்பத்தை கிளிக் செய்ய வேண்டும். அதன் பிறகு நீங்கள் உள்நுழைவு பக்கத்தை அடைவீர்கள். உங்கள் மொபைல் எண் மற்றும் கேப்சா குறியீட்டை உள்ளிட வேண்டும். பின்னர் நீங்கள் உருவாக்க ஓடிபி விருப்பத்தை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஓடிபி அனுப்பப்படும். அதை உள்ளிடவும். பின்னர் நீங்கள் ஆயுஷ்மான் மித்ரா போர்ட்டலில் உள்நுழையலாம்.